சந்தமிவை தாயில் மணியாரம் இவை யாவும் சிந்துரமும் இங்கிவை செறிந்த மதவேடப் பந்திகள் வயப்பரி பசும்பொனின் வெறுக்கை மைந்தவரியோர் கொள வடங்கென நிறைப்பார். மின்பொருவு தேரின் மிசை வீரன் வருபோழ்தில் தன்பொருவில் கன்று தனி தாவி வரல் கண்டாங் கண்புருகு சிந்தையொடு மாவுருகு மாபோல் என்புருக நெஞ்சுருகி யார் உருககில்லார். சத்திரம் நிடட்ட நிமிர்த்தானையடு நாணா அத்திரம் நிடட்ட அருளோடவனி ஆழ்வார் புத்திரரினிப் பெறுதல் புல்லிதன நல்லோர் சித்திரம் எனத் தனி திகைத்துருகி நிற்பார். கார்மினொடுலாயதன நூல் கஞலும் மார்பன் தேர்மிசை நம் வாயில் கடிதேகுதல் செய்வானோ கூர்கனகராசியொடு கோடி மணியாலும் தூர்மின் நெடு வீதியினை என்று சொறிவாரும். தாய்கையில் வளர்ந்திலன் வளர்த்தது தவத்தால் கேகயன் மடந்தை கிளர் ஞாலம் இவன் ஆள ஈகையில் உவந்த அவ்வியற்கை இது என்றால் தோகை அவள் பேருவகை சொல்லல் அரிதென்பார். பாவமும் அருந்துயரும் வேர்பரியும் என்பார் பூவலயம் இன்று தனி அன்று பொது என்பார் தேவர் பகை உள்ளன இவ்வள்ளல் தெரும் என்பார் ஏவல் செய்யும் மன்னர் தவம் யாவது கொல் என்பார். வணக்கம் மக்களே, இன்றைக்கு நம்ம இராமன் முடிசூட்டு விழா பற்றி பார்க்க போகிறோம். இது கம்பராமாயணத்தில் அயோத்தியா காண்டத்தில் இருக்கிற ஒரு பகுதி. இந்த முடிசூட்டு விழா கைகேயி, கூனி இவர்கள் செய்த ஒரு சதியால் இது தடைப்பட்டு போயிடும். ஆனால் அதுக்கு முதல் நாள் மக்களோட விழா காட்சிகளையும் அவர்களோட ஒரு கொண்டாட்டத்தையும் இந்த ஒரு 6 பாட்டில் வர்ணிக்கிறார் கம்பர். முதல் பாட்டில் மக்களோட பரிசு கொடுக்கறது, தானம் கொடுக்கறது ஏழைகளுக்கெல்லாம். அதை வந்து தன் கையால் கொடுக்காம ராமன் கையில் கொடுத்து கொடுக்க வைக்கிறாங்க. சந்தனம், சந்தம்னா சந்தனம், மணி ஆரம்னா மணி மாலைகள், சிந்துரம், கொஞ்சம் வசதி உள்ளவர்கள்னால் யானை, குதிரை, தங்கம் இதெல்லாம் கொடுத்து ஏழைகளுக்கு உன் கையால் கொடு அப்படின்ட்டு ராமர்கிட்ட கொடுக்குறாங்க. சந்தம் இவை தாயில் மணி ஆரம் இவை யாவும் சிந்துரமும் இங்கிவை செறிந்த மதவேடப் பந்திகள் வயப்பரி பசும்பொனின் வெறுக்கை மைந்தவரியோர் கொள வடங்கென நிறைப்பார்.
அடுத்த பாட்டில் ராமனை பார்க்கும்போது மக்களுக்கு ஏற்படும் ஒரு உணர்வு, மின்பொருவு. மின்னுன்னா மின்னல், மின்னல் மாதிரி அந்த தேரில் ராமன் வர்றாரு. வீரன், வீரன்னா ராமன் இந்த இடத்துல. அப்படி வர்றதை அவங்க மக்கள் பார்க்கும்போது ஒரு பசு தன்னுடைய கண்ணுக்குட்டி தாவி வரும்போது எப்படி அவங்க அந்த பசுக்கு எப்படி ஒரு ஒரு உணர்வு வருமோ அந்த மாதிரி இருக்கான் மக்களுக்கு. ஒரு கணக்குப்படி ராமருக்கு கல்யாணம் பண்ணும்போது 12 வயசு, சீதைக்கு 6 வயசு. அதுக்கப்புறம் கல்யாணம் முடிஞ்சு அவங்க அயோத்தியாவில் இருக்கிறது ஒரு 12 வருஷம் இருக்கிறாங்க. அப்போ காட்டுக்கு போகும்போது ராமருக்கு 25 வயசு இருக்கும். இது ஒரு சிலரோட ஒரு ஒரு கணக்கு. அப்போ 25 வயசு பையன்னா பார்க்கறதுக்கு ரொம்ப சின்ன பையனாக தான் இருப்பார். அப்போ மக்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக அப்படியே ஒரு சின்ன பிள்ளைய பார்க்குற மாதிரி அந்த ஒரு உணர்வு தான் இருக்கும். பசுமாடு தன் கன்றை பார்க்குற மாதிரி மக்கள்லாம் அப்படியே உருகி நெஞ்சு உருகி பார்க்குறாங்க அவரை. மின்பொருவு தேரின் மிசை வீரன் வருபொழுதில் தன் பொருவில் கன்று தனி தாவி வரல் கண்டாங்கண்புருகு சிந்தையோடும் ஆவுருகுமா போல் என்புருக நெஞ்சுருகி யார் உருகில்லார். ஆனா இந்த இடத்துல பசுன்னு அர்த்தம். ஆவின் பால்னா பசுவின் பால். அடுத்த பாட்டு சத்திரம் நிழற்ற. சத்திரம்னா குடைன்னு அர்த்தம். சத்திரபதி, ஒரு குடையின் கீழ் ஆடும் மன்னர் அப்படின்னு அர்த்தம் சத்திரபதி அப்படின்னா. தானைன்னா படைகள். அந்த மாதிரி நானா விதமான அத்திரங்கள், அவ்வளோ விதமான ஆயுதங்களையும் வைத்துக்கொண்டு இந்த பூமியை ஆள்பவர்கள் இந்த மாதிரி ஒரு புத்திரரை இனிமே பெறுவது ரொம்ப அரிது அப்படின்ட்டு நல்லவர்கள்லாம் அப்படியே திகைச்சு போய் பார்க்குறாங்க. இந்த மாதிரி ஒரு பையனை இனிமேல் யார் பெற போகிறாங்க அப்படின்ட்டு. சத்திரம் நிடற்ற நிமிர் தானையடு நானா அத்திரம் நிடற்ற அருளோடவணி ஆழ்வார் புத்திரரினி பெறுதல் புல்லிதென நல்லோர் சித்திரம் எனத் தனி திகைத்துருகி நிற்பார். அடுத்தது கார் மினோடு. கார்னா கருமேகம், மின் அப்படின்னா மின்னல். இந்த கருமேகம் வரும்போது அந்த மின்னல் அதோட இடையில எப்படி அடிக்குமோ அது மாதிரி ராமன் கருப்பாக வர்றார். அவர் நல்ல கருப்பு நிறம். அவர் மார்பில் ஒரு முப்புரி நூல் அணிஞ்சிருக்கார், அது வெள்ளை கலர். மின்னலோட ஒரு மேகம் வர்ற மாதிரி அவங்களுக்கு தெரியுது. அந்த காலத்தில் க்ஷத்திரியர்களும் இடையில நூல் அணிந்திருப்பார்கள் போல இருக்குது. அந்த மாதிரி வர்ற அந்த ராமன் தேரில் வரும்போது கடகடன்னு நம்ம தெருவை ஃபாஸ்ட்டாக கடந்து போயிடுவானோ, அதுக்கு என்ன பண்ணலாம், அவனை எப்படி ஸ்லோ பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு கனக ராசி, கனகம்னா தங்கம், ராசின்னா அப்படி ஒரு குவியல். சாதாரணமாக ஒரு நட்சத்திரம் அதை பார்க்கும்போது ஒரு நட்சத்திரமாக சொல்கிறோம், அதுவே நட்சத்திர கூட்டம் ஆங்கிலத்தில் கான்ஸ்டலேஷன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த கூட்டத்தை ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுலேருந்து தான் நமக்கு ராசி பலன் அதெல்லாம் வருது. ஏன்னா ராசி பலனை பார்க்குறது இந்த கான்ஸ்டலேஷன் நட்சத்திர கூட்டங்களை வைத்து தான் நம்ம பார்க்குறோம். ஒரு ஒரு மீனம், மிதுனம் இதெல்லாமே பல கோடிக்கணக்கான நட்சத்திரங்களை உள்ளடக்கிய ஒரு கூட்டம், ஒரு கான்ஸ்டலேஷன். அதை வச்சுக்கிட்டு தான் நம்ம ராசி பலன் பார்க்குறோம். இந்த மாதிரி கனக ராசியோடு கோடிக்கணக்கான மணி, இந்த மாதிரி ரத்னங்கள், அது இது மாணிக்கம், இதெல்லாம் கொண்டு வீதியில் கொட்டுங்க. அப்போ வந்து தேர் ஸ்லோவாயிரும்ல. அப்படின்னு நம்ம ராமன் கூட இன்னும் கொஞ்சம் நல்லா இதை பார்த்து முடிஞ்சால் பேசி அந்த மாதிரி ஸ்லோ பண்ணுறதுக்கு. கார்மினோடு உலாயதென நூல் கங்களும் மார்பன் தேர்மிசை நம் வாயில் கடிதேகுதல் செய்வானோ கூர்கனக ராசியோடு கோடி மணியாலும் தூர்மின் நெடு வீதியினை என்று சொறிவாரும். அடுத்த பாட்டில் கைகேயை பற்றி பேசுகிறாங்க மக்கள். ஏன்னா ராமரை பற்றி பேசும்போது ஆட்டோமேட்டிக்காக பேசுகிறது கைகேயை தான். ஏன்னா கைகேயி தான் ராமரை வளர்த்தது. கேகயன் மடந்தை அப்படின்னா கேகயன்கிறது ஒரு ராஜா, அவரோட மகள் தான் கைகேயி. அந்த கேகயன்லேருந்து தான் கைகேயி அப்படிங்கிற வார்த்தையே வந்தது. கைகேயின்னா கேகயன் மகள் அப்படின்னு அர்த்தம். தாய் கையில் வளர்ந்திலன். ராமர் வந்து கோசலைட்ட வளரல, வளர்த்தது எல்லாமே வந்து கைகேயி தான். அதற்கு தவத்தால், அந்த கைகேயோட முன்வினை பயனால் ராமரை அவ வளர்க்கிறா. அப்படி வளர்த்தவ இந்த உலகத்தை, ஞாலம்னா உலகம், இந்த உலகத்தை ராமன் ஆளும்போது நமக்கே இவ்வளோ சந்தோஷமாக இருக்குன்னா கைகேயிக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். தாய் கையில் வளர்ந்திலன் வளர்த்தது தவத்தால் கேகயன் மடந்தை கிளர் ஞாலம் இவன் ஆள ஈகையில் உவந்த அவ்வியற்கை இது என்றால் தோகை அவள் பேருவகை சொல்லலரிதென்பார். அப்படி கைகேயி வளர்த்ததுனால தான் ராமருக்கு கைகேயி மேலே தனி பாசம். கைகேயி தசரதன்ட்ட கேட்ட ரெண்டு வரங்கள் தான் நமக்கு தெரியும். போர் முடிஞ்ச பிறகு தசரதன் வர்றாரு, அதாவது சொர்க்கத்துலேருந்து வர்றாரு. ராமர் அப்போ கேட்குற ஒரு வரம் என்னென்னா, கைகேயியை திரும்ப நீங்கள் வந்து மனைவியாக ஏற்றுக்கணும். அவர் என்னோடய மனைவியே இல்லைன்ட்டு போயிடுவார். அப்படி ராமன் தசரதன்ட்ட ஒரு வரத்தை கேட்டு கைகேயை திரும்பவும் தன்னுடைய தாயாக்கிக்கிறார். அடுத்த பாட்டு, பாவம், துயர், கஷ்டங்கள் இதெல்லாம் வேரோடு அழியும் எப்போ ராமன் ஆட்சிக்கு வந்துட்டார்னா அப்படின்ட்டு மக்கள் பேசிக்கிறாங்க.
பூவலயம், பூவலயம்னா இந்த பூமி, பூமி வளையம். இனிமே தனி உடைமை இல்லை, எல்லாருக்கும் பொதுவாயிரும். எல்லாரும் மன்னர்கள், எல்லாருக்கும் அந்த பூமியில் ஒரு உரிமை உண்டு. இந்த பூமி வந்து எல்லாருக்கும் பொது, எல்லாருக்கும் சொந்தமாயிடுறதுனால அதுதான் உண்மையான ஒரு ஜனநாயகம். ஆட்சி பண்ணுபவர்கள் உண்மையான எஜமானர்களாகிய பொதுமக்களுடைய ஒரு வேலைக்காரர்களாக இருந்து அந்த ஆட்சியை பண்ணி கொண்டிருப்பார்கள். ராமராஜ்யம்ங்கிறது உண்மையான ஒரு ஜனநாயகம். தேவர் பகை, தேவர் பகைன்னா அசுரர்கள், தேவர்களுக்கு எதிரானவர்கள், அவங்கெல்லாம் இருக்காங்க. அவங்களெல்லாம் இந்த வள்ளல்னா ராமர் அழித்து ஒழித்து விடுவார். இவருக்கு கீழே ஏவல் செய்யும் வாய்ப்பு கிடைத்த மன்னவர்கள் அவர்கள் என்ன புண்ணியம் பண்ணியிருக்காங்களோ, பாவமும் அருந்துயரும் வேர்பரியும் என்பார், பூவளையம் இன்று தனி அன்று பொது என்பார், தேவர் பகை உள்ளன இவ்வள்ளல் தெரும் என்பார், ஏவல் செய்யும் மன்னர் தவம் யாவது கொல் என்பார்.